இதுதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்க எல்லாம் வெக்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தைய நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களா நீங்களா அது அமைச்சர் கேள்வி என்ற மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாம்மா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தாம மறுபடியும் கலவர வெடிச்சு வெக்கப்படையா நீங்க எல்லாம் மினிச்சரா இருக்கிற வெக்கப்படல் இது ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கேன் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறான் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டலாம் பேசிட்டு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கு நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிருக்கேன் வெக்கப்படல்